சென்னையில் இருந்து பெட்ரோல் டீசல் ஏற்றிக்கொண்ட சரக்கு ரயில் நேற்று அதிகாலை திருவள்ளூரில் தடம் புரண்டு பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 18 டேங்கர்கள் எரிந்து நாசமாகி இருக்கு. இந்த விபத்தால் விரைவு ரயில், புறநகர் மின்சார ரயில் சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. சென்னை துறைமுகத்தில் இருந்து 2 இன்ஜின்கள் கொண்ட சரக்கு ரயில் நேற்று அதிகாலை 3 மணி அளவில் வாலாஜா சைட்டிங் நிலையத்திற்கு புறப்பட்டிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா 70,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட 45 டேங்கர்களில் டீசலும் 5 டேங்கர்களில் பெட்ரோலும் நிரப்பப்பட்டிருந்திருக்கு. நேற்று அதிகாலை 5 மணி அளவில் திருவள்ளூர் ரயில் நிலையத்தை கடந்து சென்ற போது 2 இன்ஜின்கள், ஒரு டேங்கர் ஆகியவை திடீரென தனியாக பிரிந்ததாக தெரிகிறது. இதனால பாத்தீங்கன்னா ரயில் நிலை தடுமாறி 18 டேங்கர்கள் அடுத்தடுத்து தடம் புரண்டிருக்கு. பெட்ரோல் டீசல் நிரப்பிய டேங்கர்கள் ஒன்றோடு ஒன்று மோதியதுல பாத்தீங்கன்னா திடீரென தீப்பற்றி இருக்கு. மளமளவென மற்ற டேங்கர்களுக்கும் தீ பரவி இருக்கு. டேங்கர்கள் வெடித்து சிதறியும் இருக்கு. இதனால பல அடி உயரத்திற்கு நெருப்பு கொழுந்து விட்டும் எரிந்திருக்கு. திருவள்ளூர் ரயில் நிலைய மேலாளர் உடனடியாக ரயில் பாதையில் செல்லும் உயர்நிலை மின் இணைப்பை துண்டித்தும் இருக்காங்க. ரயில்வே அதிகாரிகள் கொடுத்த தகவலின் பேரில் திருவள்ளூர், திருவூர், தேர்வாய், கண்டிகை, சிப்காட், ஸ்ரீபெரும்புதூர், அம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 15க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் விரைந்து வந்திருக்கு. ரசாயன நுரை மற்றும் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைக்கும் பணியில வீரர்கள் ஈடுபட்டிருந்திருக்காங்க. பெட்ரோல் டீசல் அதிக அளவில் சிதறியதால் அங்காங்கே தீயும் எரிந்தபடி இருந்திருக்கு. மக்கள் பாதுகாப்பாக வெளியேறியும் இருக்காங்க. அருகே குடியிருப்பு பகுதிகள் இருந்ததால் பதற்றமும் ஏற்பட்டிருக்கு. திருவள்ளூர் மாவட்டம் ஆட்சியர் பிரதாப், SP Srinivasa Perumal தலைமையில் வருவாய்த்துறையினர், போலீசார், மின்வாரிய அதிகாரிகள் விரைந்து வந்து விபத்து பகுதி அருகே மின் இணைப்பை துண்டித்து இருக்காங்க. அப்பகுதியில வசிக்கும் 50 இருடர் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் உடனடியாக அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு திருவள்ளூர் பெரியகுப்பம் பகுதியில் முகாம்களிலும் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. தெற்கு ரயில்வே சென்னை கோட்ட மேலாளர் விஸ்வநாத் ஈரியா தலைமையிலான ரயில்வே அதிகாரிகள், ரயில்வே ஊழியர்கள், அரக்கோணத்தில் இருந்து வந்த 60 பேர் கொண்ட 2 தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் விரைந்து வந்து தீயில் சிக்காத 32 டேங்கர்கள் ரயில் இன்ஜின்களை அகற்றி பாதுகாப்பாக வேறு இடத்திற்கும் கொண்டு சென்றிருக்காங்க. தீயணைப்பு வீரர்கள் 11 மணி நேரம் கடுமையாக போராடிய நிலையில மாலை 4 மணி அளவில் தீயை அணைத்திருக்காங்க. தொடர்ந்து சேதமடைந்த ரயில் பாதைகள், உயர்நிலை மின் கம்பிகளை சீரமைக்கும் பணிகள் ரயில்வே அதிகாரிகள், ஊழியர்கள் ஈடுபட்டிருக்காங்க. இந்த பணி பாத்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு பிறகும் நீடித்திருக்கு. இந்த விபத்தில் டீசல் நிரப்பிய 14 டேங்கர்கள், பெட்ரோல் நிரப்பிய 4 டேங்கர்கள் முற்றிலும் நாசமாகியிருக்கு. அந்த டேங்கர்களில் இருந்த சுமார் 12 கோடி மதிப்பிலான பெட்ரோல் டீசல் எரிந்து நாசமானதாக தீயணைப்பு துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அமைச்சர் நாசர், தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RM Singh ஆகியோர் வந்து சீரமைப்பு பணிகளை பார்வையிட்டிருக்காரு. தமிழக ரயில்வே காவல்துறை IG Babu, காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன் ஆகியோர் ஆய்வும் செய்திருக்காங்க. தமிழக ரயில்வே காவல்துறை ADGP தலைமையிலான 3 தனிப்படையினர் விபத்து குறித்து விசாரணையும் நடத்தி வருகிறாங்க. விபத்து குறித்து விசாரணை குழுவை அமைத்து தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RM Singh உத்தரவிட்டிருக்காரு. சரக்கு ரயில் தீ விபத்தால் சென்னை அரக்கோணம் விரைவு ரயில், புறநகர் மின்சார ரயில் சேவை நேற்று கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. சென்னை சென்ட்ரல் மைசூரு வந்தே பாரத் விரைவு ரயில், சதாப்தி விரைவு ரயில், கோவை விரைவு ரயில், திருச்சி சப்தகிரி விரைவு ரயில் உட்பட்ட ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. காச்சிகுடா செங்கல்பட்டு விரைவு ரயில் உட்பட ரயில்களும் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டிருக்கு. நேற்று மாலை 6 மணி நிலவரப்படி 79 விரைவு ரயில்களின் சேவை பாதிக்கப்பட்டிருக்கு. புறநகர் மின்சார ரயில் சேவையும் கடுமையாக பாதிக்கப்பட்டதால் பயணிகள் கடும் அவதிக்கும் உள்ளாகியிருக்காங்க. ரயில் சேவை பாதிக்கப்பட்டதால் அரசு போக்குவரத்து கழகம், அதாவது பாத்தீங்கன்னா விழுப்புரம் கோட்டத்திலிருந்து காட்பாடி, குடியாத்தம், அரக்கோணம், திருவள்ளூர், திருத்தணி ரயில் நிலையங்களில் இருந்து 270க்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.